Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
Master வணக்கம். என் பேர் கதிரவன். நான் இந்த satori கிளாஸ் இந்த மந்த்து நடந்ததில் பிப்ரவரி 1ஆம் தேதி 2ஆம் தேதி நடந்த satori கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு சந்தேகம் மாஸ்டர். இப்போ வந்து நான் satori கிளாஸ் முடிவில் வந்து விழிப்பு, இப்போ உங்களுக்குள்ளே எந்த மாதிரி விழிப்பு இருக்கோ அந்த விழிப்பு வந்து நான் அடையணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்ட வேண்டுதல் இருந்தது. இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா மாஸ்டர், நான் உட்காந்து கவனிக்கும் போது எனக்குள்ளே ஒன்று இருக்குது, அது வந்து அசையாமல் இருக்குது, எந்த கலரும் இல்லை, எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை, சந்தோஷமோ துன்பம் எதுவுமே இல்லை, ஆனால் ஒன்று இருக்குது. இப்போ வந்து அது எப்படி எனக்கு உணர்வில் இருக்குன்னா, இப்போ எனக்கு வெளியில் எனக்கு முன்னாடி கை வீசணும்னா அந்த இடத்துல காற்று இருக்குது இல்லையா, அது எப்படி இருக்கோ, அது ஒன்றுமே இல்லாமல் எப்படி ஒரு இடம் இருக்கோ அந்த மாதிரியே ஒரு இடம் எனக்கு உள்ளவும் இருக்குது. அது எனக்கு உடலுக்குள்ளவே இருக்குன்னு சொல்ல முடியல, உடலுக்குள்ளவும் இருக்குது, அது கொஞ்சம் வெளியும் எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது. எந்த கலரும் இல்லை, எந்த ஒரு அதில் எந்த உணர்வுமே இல்லை, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் நான் லைட்டாக அசையும் போது ஆனால் அது அசைவில்லாமல் இருக்குது எனக்கு உள்ளே இருக்கிறது. அதுதான் வந்து சிவத்தன்மையா, அதுதான் விழிப்பா? நம்ம அமைதியாக வந்து அந்த தன்மையே கவனிச்சுட்டே இருந்தால் போதுமா? நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ன நமக்கு கிடைக்கணுமோ அதை வந்து நோக்கி நம்ம ஆன்மீகத்தை நோக்கி நம்ம முன்னேற முடியுமா? அந்த தன்மையை தான் நம்ம வந்து கவனிக்கணுமா? இதை மட்டும் கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள் மாஸ்டர். அப்புறம் இன்னொன்று மாஸ்டர், நான் satori முடிச்சுட்டு வந்தப்போ இந்த தன்மையை கவனிக்கும் போது ஏதோ ஒரு விறுவிறுன்னு ஒரு உணர்வு, லேசாக தைலம் தேய்ச்சோம்னா எப்படி இருக்கும் இல்லையா, ஏதோ ஒரு உணர்வு வந்து அப்படியே பரவுற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த உணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் அது தன்மை மட்டும் உணர முடியுது. அந்த தன்மை வந்து உடல் முழுக்க இருக்குது. அந்த அதாவது ஒரு தன்மை இருக்குது, கலர் இல்லாமல் இருக்குது, அது எந்த வித ரியாக்ஷனும் பண்ணல, ஆனால் இருக்குது. கண்ணை மூடி கவனிச்சா அது இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த தன்மை நம்ம இப்போ அதை தான் வந்து பார்க்கணும். அதை தான் சிவத்தன்மைன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
வணக்கம் ஐயா. நமக்குள்ள அப்படி ஒரு தன்மை இருக்கிறது உண்மைதான். அதை நம்ம பார்க்கலாம். பட் நம்ம அதில் வந்து ஏமாற்றக்கூடாது. சிவதன்மை அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு தன்மை கிடையாது. அவங்கவுங்க மைண்டுக்கு தகுந்த மாதிரி அது ஒன்று ஒன்று அவங்க செட் பண்ணுவாங்க. ஒன்றுமில்லாத தன்மை சிவதன்மைங்கிறது. அதை நம்ம ஆல்ரெடி நம்ம ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சோம்னா அந்த மாதிரி காட்டும். அந்த விறுவிறுப்பாக ஒன்று பார்த்துருந்தீங்க இல்லையா, அதுதான் உணர்வுகள். அந்த உணர்வு தான் அந்த உணர்வற்ற நிலையை, அதை தான் நம்ம பார்க்கணும். உடல் முழுக்க அந்த மாதிரி வரக்கூடிய உணர்வுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களோட சம்ஸ்காரங்களை அழிக்க முடியும். நம்மளோட கர்மாக்கள் ஒன்று ஒன்றா வெளியில் வரும்பொழுது, நம்மளோட எமோஷனல் வெளியே வரும்போதெல்லாம் பாடிக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் வரும். அந்த ஃபீலிங்ஸ், அந்த உணர்வுகளை நம்ம உற்று நோக்கணும். உற்று நோக்கும்போது அந்த கர்மா டெஸ்ட்ராயில் ஆகும். டெஸ்ட்ராயில் ஆகிட்டே போகும்போது 3 விஷயம் இருக்குது அதில். ஒன்று பார்க்குற ஒருத்தன், பார்க்கப்படும் பொருள் ஒன்று, பார்வை ஒன்றுன்னு 3 விஷயம் இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க அந்த உள்ளுணர்வு ஒன்று இருக்குது. ஒரு வைப்ரேஷனை பார்க்குறீங்க, அந்த அந்த பார்க்குறவனுக்கும் அந்த வைப்ரேஷன் இடையில பார்வைன்னு ஒன்று இருக்குது. இந்த சமாச்சாரம் போயிட்டு இருக்கும். போயிட்டு இருக்கும்போது நம்மளோட கர்மா எல்லாம் கழிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பார்க்கறதுக்கான அந்த அந்த ஃபீல் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சமாச்சாரம் இல்லாமல் போயிடும். அப்போ பார்க்குறவனு ஒருத்தன் காணாமல் போயிடுவான். அப்போ பார்வை மட்டும் இருக்கும். அந்த சமாச்சாரம் தான் சிவதன்மைன்னு சொல்கிறது. அதை உணர்ந்துக்கிற அளவுக்கு நமக்கு அந்த நேரத்தில் தெரியாமல் போயிடும். பட்டு இப்போ தெரியுது வந்து நம்மளோட அந்த உடல் உள்ளே இருக்கிற சூட்சும உடல் அது. அந்த நிலைக்கு நீங்கள் போயிட்டுனா நீங்கள் யாருன்னே உங்களால் இப்படி பேச முடியாது. இப்போ நீங்கள் பேசுகிறீங்களா, பேச முடியாது. நீங்கள் யாருலாம் தெரியாது. அது ஒரு ஸ்டேஜ். அது அதை நான் பார்க்குறேங்கிற இதே இருக்காது. அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது சூட்சும உணர்வு. அந்த ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ணீங்க இல்லையா, அதை கண்டினியூவாக பார்க்கணும். அது உங்களை கரை சேர்க்கும். கிட்டத்தட்ட அதிலிருந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு எனக்கு 18 வருஷம் ஆச்சு. ஸோ அந்த வைப்ரேஷன் மட்டுமே நான் 18 வருஷம் பார்த்துட்டு இருந்திருக்கேன். Vipassana வரும் அது ஒரு இது, அந்த Vipassana நீங்கள் கற்றுருக்கீங்களான்னு தெரியல, Vipassana வில் சொல்லி தருவாங்க. அதை மட்டும் அந்த 18 ஆண்டுகள் அதை பார்த்து உள்ள இருக்க சம்ஸ்காரங்களை கழித்து அடுத்த நிலைக்கு அந்த பார்ப்பவனும் பார்க்கப்பட்ட பொருளும் இல்லாத பார்க்குற ஒரு கன தரிசனம், ஒரு 8 செகண்ட் 9 செகண்ட் தரிசனம் கிடைக்கிறதுக்கு 18 வருஷம் நான் அதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். 18 வருஷம்னா காலையில் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் கிடையாது. இது 24 ஹவர்ஸ் அதே வேலையாக. அதை தவிர வேறு நினப்பு இருக்காது. எந்த வேலை செஞ்சாலும் நினப்பு. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணியே அதை கொஞ்சம் அதை டேஸ்ட் பண்ண 18 வருஷம் ஆச்சு. ஸோ அந்த உணர்வுகளை பார்க்குற தன்மையை விட்டுறாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். உள்ளே தெரியக்கூடிய விஷயத்தையும் ஜஸ்ட் அப்படி பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படி நீங்கள் பார்க்கும்போது மனம் வேலை செய்தா, தாட் வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. மனம் வேலை செய்யக்கூடாது, அதை பார்த்துக்குங்க. நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.